புதினம் தெரியுமோ? புதினம் தெரியுமோ?
எங்கட காணிக்க மாதா கோயிலை இடிச்சு மாதாவையே கொண்டு போகணும். அந்த மாதாவை வச்சு கோயிலை கட்டித்தாரு.
நீங்களும் போராடுவீங்க, நாங்களும் போராடினாங்க. எங்களை வேதனை உங்களுக்கும் தெரியும், உங்களை வேதனை எங்களுக்கும் தெரியும்.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டுல. எங்கட கையேந்த வேண்டும் நாங்கள் வெளியில.
சரியா? உங்களோட வேதனை எனக்கு தெரியுது. சரியா? வீடு இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது லேஸ் இல்ல, அது விளையாட்டு இல்லைங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும்.
அகதி என்ற பேர் கேட்டுக்கொண்டு வந்தான் வரத்தான். எங்களை காசை வச்சு நாங்க சாப்பிட்டாலும் இப்ப இருக்கிற மொழியை வந்தான் வரத்தான்.
நான் பேக்காட்ட மாட்டேன். நான் உங்களோட காணிகளை மெல்ல மெல்லமா விடுவேன். ஆனா எனக்கு தேவைன்னா உடனே பிடிப்பேன். நான் ராணுவ பலமா இருக்கிறேன்.
நீங்கள வேண்டுனாலும் சரி வேண்டாட்டியும் சரி, இந்த காணிகளை கூடிய சீக்கிரத்துல விடுவிக்கிறது.
அடி பவளம் கண்டியே,
என்னங்கோ சொல்லுங்கோ.
எங்கட வலிவடக்கு போராட்டம் மயிலிட்டியில நடக்குதல்லே.
ஓமோ.
எங்கட கடற்தொழில் அமைச்சரும் ஓடி வந்துட்ட.
என்ன குணசேகரத்தாரோ?
இல்லையடியப்பா, சந்திரசேகர்த்த.
ஏட நான் தான் மாறி சொல்லி போட்டேன். என்னவா சட்டி குட்டி என்று இருப்பாரோ?
அடி போடி, உனக்கு பகுடி. மனுஷன் ஊராக்களோட கதைச்சு போட்டு நைஸா மாற பார்த்தது. அங்க போராட்டத்துல இருந்த எங்கட பெண்டுகள் அமைச்சரை வளைச்சு போட்டதுகள். பெண்டுகள் கேட்ட கேள்விகளில் அமைச்சர் திக்கு முக்காடி கதையலங்கி அன்பால் உருகி தடவியும் விட்டார்.
என்ன ஊதாரி மனுஷனுக்கு ஏன் இந்த வேலை?
நீ வேற கதை கட்டி போடுவே போல கிடக்கு. மனுஷன் அப்படியான ஆளும் இல்லை, ஒரு அன்புதானடி உள்ள.
நானும் பகடிக்கத்தான் அப்பா.
அங்கால பெண்டுகள் உசாரோட நம்மட மயிலிட்டு ஏத்த தெரியும் தானே.
ஓமா.
விடையில அமைச்சர் விடையில எங்களை நில விடை பின்ற அசமந்த போக்கு குறித்து நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்க அமைச்சர் நீதி நியாயங்களை கதைச்சு நம்பிக்கை வெளியிட்டு விடைபெற்ற பவளம் தன்னுவனிய தாவ குடிப்பான். இந்த அமைச்சர் கதைச்ச வீடியோவை பாரு.
ஓமப்பா, தேத்தனியா போட்டு தந்துட்டு பாக்குறேன்.
சரி சரி.
எங்களுக்கு காணிகளோட சரியா வந்திருக்கிற காலம் வேற என்ன கோயிலை கட்டிதான் இருந்தோம் உங்களோட மாதா கோயில்.
எங்களை காணிகளை எங்களை பாட்டன் பூட்டி கொப்பாட்டன் வாங்கி எங்களை இருக்கிற காணி எங்கள்ட காணிகளை எங்களுக்கு குடியிருந்தா நாங்கள் காணி எங்களுக்கு அதுவே பெரிய ஒரு சொல்லி
அதான் கேள்வி. அதானே நாங்க ஆன்சர் பண்ணோம். எங்கட காணிக்க மாதா கோயிலை இடிச்சு மாதாவையே கொண்டு போட்டோம். அந்த மாதாவை வச்சு கோயிலை கட்டித்தாருங்க. கட்டித்ததுல எங்கட காணிகளையும் விடுங்க.
இந்த அதான் வாடகை கொடுக்கல, அது எங்களோட காணியை வச்சுக்கொண்டு வாடகை கொடுக்கலுமோ. அதை விட அந்த வீட்டுக்காரங்களை செய்யற சித்திரவதை வாடகை வீட்டுல கேட்கல, அது செய்யாதெங்கோ இது செய்யாதெங்கோன்னு இத்தனை விதமான சித்திரவதைகள் செய்யணும்.
முதல் பிரச்சனை என்னன்னா நாங்கள் அப்படி வந்தான் வரதான். இப்பவும் 35 வருஷமா வந்தான் வரதான் பேரோட இருக்கிறோம். ஏன் எங்களை சொந்தமெல்லாம் நாங்கள் சாகலாம் தானே, வந்தான் வரத்தான். ஏன் கேட்பான் அந்த கேள்வி? அகதி என்ற பேர் கேட்டுக்கொண்டு வந்தான் வரத்தான். எங்களை காசை வச்சு நாங்க சாப்பிட்டாலும் இப்போ இருக்கிற மொழியை வந்தான் வரத்தான். அகதிகளா வந்து ஏன் அந்த கேள்வி? இந்த இருக்கிற மண்ணை விட்டா நாங்கள் எங்கட மண்ணு கண்டு செஞ்சு போடுவோம்.
பேரன்புடன் தந்தது காசு கொடுத்து சந்தடி சந்தடி
ஏன் உங்களோட காணிக்க உங்களுக்கு சொந்தமோ? உங்களை வரைக்கும் எங்களோட காணியே சொந்தமோ இல்லையே? அவன் இந்த காணியை நாங்கள் போய் பறிக்கிறோம் குழம்பில விசாரங்க இல்லையே?
தம்பி எங்களுக்கெல்லாம்
எவ்வளவு வருஷம் நாங்கள் 35 வருஷம் பொறுத்தாச்சு. இனி மண்ணுக்கு போற நேரம் வந்து பொறுக்கிறோம்டா என்னட்டு பொறுக்கிறோம்?
எங்களோட காணிகளை எடுத்து அதை விவசாயம் செய்யணும். அதை விவசாயம் செய்து போட்டு எங்களுக்கு கொண்டு வந்து அந்த பொருளை விற்கணும். இந்த தெருவில போட்டு எங்களோட காணிகளை வச்சு அதை செய்யணும். அப்ப நாங்கள் என்ன செய்யறோம்?
சாப்பாடு வாங்கி சாப்பிடுறோம். விற்கிற பழம் எல்லாம் நாங்கள் எங்களோட பணவுக்குள்ள இருக்கிற பயிரை நாங்கள் விற்கிற நாங்கள் வாங்கி சாப்பிடுறோம்.
நாங்கள் என்ன செய்யறோம்? அதை கொண்டாந்து போடுகிறோம். அந்த
எங்களோட மண்ணில
ரத்த பழம் வெள்ளரி பழங்களை வச்சு நாங்கள் போய் விலை கொடுத்து வாங்குறோம். அவைட்டு
எங்கட நாட்டுல அப்படி இல்லை. எங்கட நாட்டுல என்ன இல்லை, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டுல. எங்கட கையேந்த வேண்டும் நாங்கள் வெளியில. நீங்கள் எங்கட கூட கல்ல விடுங்கோ.
ஆமா, பாட்டெல்லாம் படிக்கீங்க. ம்.
அடியால அடிச்சு போட்டு சாக்கொண்டு போட்டா பங்கு போட்டு சாக்கொட்டியாச்சு. ஏன் போட்டுக்களால வேற கல்யாணம் கொடுத்து சாக்கொட்டியாச்சு. எல்லா வேலையும் சிங்களவன் செஞ்சுட்டாங்க.
நீங்க அனுராக கதைக்கிறோன்னு நேரே அனுராவுக்கு சொல்லுங்க.
இனி தமிழரை உயிரோட விடுங்க. தண்டை மண்ணுக்கு தண்டை சுடலையில போய் சாக விடுங்க.
நாங்களும் பயம்.
எங்களோட மண்ணில இருந்து நாங்கள் சுடலையில சாகணும்.
அதுதான் கடைசி மண்ணுக்கு நாங்கள் சாவோணும்.
இந்த பஸ்ல இதுல எடுத்தான்
அதுக்கெல்லாம் இருந்து அதுதான் சாகணும்.
மடத்தடியில சித்தப்பாரு
சாகுறதுக்கே இடம் இல்லாம இருக்கிறோம். சாகுறதுக்கே இடம் இல்லாம
சந்திய பாங்க எங்கட அங்க ஆரம்பிச்சாலும் எங்கட தானே. நாங்களும் போய் என்ன வராதிகள் மாதிரி அந்த பஸ்ஸால பார்த்து கொண்டு உடுக்க
எங்களுடைய அம்மா இருக்கிறார். எங்களுடைய அம்மா மண்ணுட்டுலாம் சாகணும். இப்போ 88 வயசு இப்போ இருக்கிற அம்மா அங்கேயே சாகணும். அவன் கேஸ் நிறைய
சந்தியில அட்ரஸ் இல்லை, அட்ரஸ்.
சபை வச்சு அவருக்கு
2013ல 11 பஸ்ஸில் வந்து கோயில் கும்பிடுறாங்க. இருந்தது கோயில் தான். 2013க்கு அப்புறம் இதுல 5 கோயில் இல்லை.
ம்
சண்டை முடிஞ்ச அப்புறம் 2013 6ஆம் மாதம் நான் 11 பஸ்ஸில் பர்மிஷன் எடுத்து வந்து கோயில் கும்பிட்டு போனாங்க. இப்போ அந்த கோயில் ஒன்று 5 கோயிலும் விட வரும். அதை வந்து சண்டையே முடிஞ்சதோட அதுக்கப்புறம் அந்த கோயில் என்ன செய்யும்? அது இந்த தலைவரும் நான் தான் ஒரு கோயிலுக்கு அன்றைக்கு அந்த கோயில் இல்லை. இந்த ரோட்டோட இந்த கோயில் பிள்ளையார் பெரிய கோயில். இப்போ அந்த காணி இப்போ அடைச்சி வச்சு கிடக்கு. இப்போ முந்தி சும்மா கிடந்தது, சண்டை முடிஞ்சு சும்மா வழியில கிடந்தது, இப்போ அடைச்சி வச்சு.
அந்த ஆமி இருக்கிற இடம் இந்த கோயில்.
இந்த ரோட்டில் அப்படி ஒரு அரை கிலோமீட்டருக்கு நேரே இருக்கும் அந்த கோயில்.
பிள்ளையார் கோயில். அத கோயில்ல அடையாளமே இல்லை, ராணுவம் தான் இருக்கிறது.
கோயில் அடையாளம் இல்லை.
இதுதான் நான் சொல்றேன்.
அடையாளம் இல்லை, ஆட்கள்
2013ல நான் வந்து கும்பிட்டு போனேன். 13 6ஆம் மாசத்துக்கு நான் 11 பஸ்ஸில் வந்தேன்.
அந்த தெரு எல்லாம் அந்த நேரம் இருந்த தெரு இது கூழ்வார கிடந்தது.
இப்படிதான் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் ரோட்டு அந்த
சரி அம்மா, சரி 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 சரி,
அனுராக்கெல்லாம் சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க. சரியா, நான் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்களேன். இப்போ நான் இப்போ இங்கே வந்தது, இப்போ நீங்கள் ஏற்பாடு செய்யறேன்னு தெரிஞ்சு கொண்டு வந்தேன், உங்களை பார்த்துட்டு போகலாம். சரியா? உண்டு நான் சொல்லிட்டேன் என்னன்னு கேட்டேன், உங்களுக்கெல்லாம் தெரியும் 35 வருஷமா உங்களோட காணிகள் பிடிச்சி கொண்டு தான் இருந்தானுங்க. சரியா? விடல தானே. நாங்க வந்து அதுக்கு முன்னுக்கு நீங்க பெரிய ஏற்பாடு செஞ்சு அதெல்லாம் செஞ்சீங்க தானே.
அதுக்கு
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்களம்மா. நான் வந்து நாங்க இதா சொன்னோமா? நாங்க விட்டோமா இல்லையா? கொஞ்சம் இருங்க. வீதியை விட்டோமா இல்லையா?
விதி விட்டு
கொஞ்சம் இருங்களம்மா. இதெல்லாம் வந்து யாரா என்கிட்ட வந்து கேட்டீங்களா? இல்ல. அந்த வீதியை மறுபடியும் 2 மத்தியாலம் மேலும் அதிகரிச்சிருக்கோமா இல்லையா?
இருக்கிறீங்க.
நான் சொல்றேன், நான் கேட்டா நீங்க எல்லாம் கேட்டாலும் சரி கேட்காட்டியும் சரி, நீங்களாம் வேண்டுனாலும் சரி வேண்டாட்டியும் சரி, இந்த காணிகளை கூடிய சீக்கிரத்துல விடுவிக்கிறது. சரியா? அதான் எங்கட அரசாங்கத்தின் நோக்கம், குறிக்கோள், கொள்கை. நேற்று இருங்களே அம்மா, 35 வருஷமா விடலைத்தானே யாருமே. இப்ப வேற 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 முன்னுக்கு இருந்தவனுக்கு இருந்தா இந்த ரோட்டு சரி விட்டுருப்பானுங்களா?
செட்டா தம்பி.
சரி கொஞ்சம் இல்ல அம்மா, அம்மா எனக்கு தெரியுது அம்மா. சரியா? உங்களோட வேதனை எனக்கு தெரியுது. சரியா? வீடு இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது லேஸ் இல்ல, அது விளையாட்டு இல்லைங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். சரியா? அப்ப அதனால அண்மையில் இப்ப ஒரு 4-5 நாளைக்கு முன்னுக்கு நடந்த பாராளுமன்றத்தில் நடந்த கூட்டத்திலையும் கூட இராணுவத்திற்கு அனுரத் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், விடப்பட்ட வேண்டிய காணிகளை விடுங்கோ, விட முடியாதுன்னு சொன்னா முடியாததுக்கான காரணத்தை இன்னும் ஒரு வாரத்துல அறிவிக்கும். சரியா?
சரியா?
அப்ப அதனால நான் சொல்றேன்னு கேட்டா, நாங்க இருக்கிறோம் உங்களோட. அப்ப நாங்க மற்ற அரசாங்கம் மாதிரி இல்லம்மா. சரி, நான் சொல்றேன், நானும் ஒரு கேபினட் அமைச்சர் தானம்மா. நான் ஒரு கேபினட் அமைச்சர். சரியா? வேற நாளைக்கு ஒரு அமைச்சர் வந்து அந்த இடத்துல எத்தனை பேர் வந்திருப்பானுங்க, எத்தனை வாகனம் வந்திருக்கும், எத்தனை போலீஸ்காரங்க உங்களை சுத்தி வளைச்சு கொண்டு இருந்திருப்பானுங்க. நாங்க இன்னைக்கு உங்க மாதிரி உங்களோட புள்ள மாதிரி வாரம் தான் இந்த இடத்துக்கு. ஏன் வாரம்? உங்களோட வேதனை எங்களுக்கு தெரியும். நீங்க உங்களோட பிள்ளைகளை காணாமாக்கின மாதிரி அனுரைக்கு அவனோட அண்ணனை காணாமலாக்கி இருக்கார். உங்களோட வீடுகள் இருக்கிறது அண்ணோட வீடு நெருப்பு வச்சாங்க, எந்த வீடையும் கூட நெருப்பு வச்சாங்க அந்த நேரத்தில். சரியா? அதனால சரியா இந்த காணிகள் உங்களுடைய பிரதேசத்துல இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் கூடிய சீக்கிரம் அதாவது இனி படிப்படியாக எல்லாமே தீர்க்கப்படுறதுக்கு தான் நாங்கள் முடிவு எடுத்தோம். அது இல்லாமல் இந்த விவசாய காணி இருக்கு தான், அந்த வேலி போட்டிருக்காங்க தானே, அந்த வேலியை கொஞ்சம் அதான் அந்த வேலியை கலட்டுறதுக்கு இருக்கும்.
இந்த வேலி இந்த வேலி
கலட்டிட்டு ஆட்களுக்கு விவசாயம் செய்யறதுக்கும் கொடுத்துருக்குறோம், கொடுக்க போறோம். தற்காலிக கொட்டில்கள் அமைச்சு கொடுக்கறதுக்கும் கொடுக்க போறோம். என்னோட இதனால வரைக்கும் தற்காலிக கொட்டில் அமைக்கிறது கொடுக்கல தானே.
அங்க சொல்றீங்க, இங்க என்ன?
கொஞ்சம் இங்க இப்ப இந்த இந்த அந்த அந்த
இந்த மெயின் ரோடு.
மெயின் ரோடு விவசாய காணி இருக்கு தானே, விவசாய காணி விட்டு ஓ அந்த பின்னாடி பின்னாடி உள்ள காணி.
ஓ, இது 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 விவசாயம் பின்னாடி.
சரியா?
அப்ப இங்க முன்னாடி என்ன?
முன்னாடி எந்த இது எந்த காணி இது?
ஓ, இதுதான்.
சரியா?
ஓ, இந்த வேலி.
அப்ப இந்த காணி எந்த இடத்துக்கு வருது இது? சரி, நான் சொல்ல வரேன்டா எல்லா பக்கத்துலயும். சரியா?
இது விட்டா தானே அங்கால விடுபடும்.
முதல்ல கொஞ்சம் இருங்க. இல்ல முதல்ல நான் சொல்ல வரேன் என்னன்னு கேட்டேன், அதாவது அரசா சரிம்மா, நீங்க சொல்றது எனக்கு விளங்குது.
இது விட்டா தானே அங்கால விடுபடும். அங்கால பள்ளிக்கூட. ஓ
நீங்க இப்ப இவ்வளவு நாளா பேசியிருக்கீங்க தானே, எல்லாரும் வந்தாலும் சொல்றோம், இந்த கதையை நம்ம கேட்டிருக்கோம் தானே.
ஓ ஓ,
நான் உங்கள்கிட்ட கதையை கேட்கறதுக்கு வரல, என்கிட்ட தெரியும் எனக்கு உங்களோட கண்ணீர், உங்களோட அழுக, நீங்க சத்தம் போடுறது எல்லாமே தெரியும். நாங்க செய்யறோம்.
அதுக்கு தானே உங்களுக்கு வாக்கு போட்டது.
சரி, ரைட். அப்ப அப்ப அப்படி
உங்களுக்கு வாக்கு போட்டது அதுக்கு தானே.
ஐயா, ஒரு சின்ன வேண்டுகோள். நாங்கள் 14ஆம் ஆண்டு உண்ணாவிரத இயக்கத்தில் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்க இருந்தவர்.
அந்த ரன் கதையெல்லாம்
சொல்ல போறேன். ஆதங்கத்தை கேளுங்க ஐயா. அப்ப நீங்க சொன்னீங்க 35 வருஷமா காத்து கொண்டிருந்தீங்க. அவைகள் அப்ப சொன்னீங்க 20 வருஷமா காத்து கொண்டிருந்தீங்களா? அதே மாதிரி தான் உங்களுக்கு நாங்கள் சொல்றது என்றால் 35 வருஷம் காத்து கொண்டது காணும். ஆனா நீங்கள் எங்களுக்கு உங்களை நம்பினாங்க, நீங்களும் போராடுவீங்க, நாங்களும் போராடினாங்க. எங்களை வேதனை உங்களுக்கும் தெரியும், உங்களை வேதனை எங்களுக்கும் தெரியும். நாங்கள் என்ன கேட்கிறோம் என்று சொன்னால் 40 ராணுவத்துல காணியை முன்னால பாக்குறோம், ராணுவம் பாவிக்க இல்லை, சும்மா தான் இருக்குது. நீங்கள் எங்களுக்கு செய்ய உதவியில உங்களுக்கு எது தேவைப்படுற சாமான நீங்க நிர்ணயிச்சு போய் மிச்சத்தை விடுங்கோ. பிறகு நாங்கள் மிச்சத்தை கலைப்போம். ஆனா எல்லாம் என்று சொன்னால் எத்தனை காலம் எங்களுக்கு ஒரு கால அவகாசம் தரணும்.
அரச காணி நீங்க இருக்கிறது அரச காணி. பலாலி கேம்போட ராணுவ கேம்ப், பலாலி கேம்போட ராணுவ கேம்ப்.
எங்களுக்கு ஒரு கால ஐயா, எங்களுக்கு ஒரு கால அவகாசம் தரணும். ஐயா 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 சந்திரசேகர் ஐயா, எங்களுக்கு ஒரு கால அவகாசம் தரணும். உங்களுக்கு ஒரு கால அவகாசம் ஏன்னா கேளுங்க, என்னோட சொல்றேன். நான் கருத்துல இருக்கிறேன். ஐயா, உங்களை முதல்ல சந்தித்த மகேஷ் நான் தான் ஆரம்பிப்பாக போயிருந்தேன். ஆனா என்ன சொல்றேன் என்றால், மகேஷ் சேனநாயக்கோட சந்திக்க அவர் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் என்றால், கேளுங்க, உயர் பாதுகாப்பு வலைக்கு பேக்காட்ட மாட்டேன் நான். என்ன கதையை கேளுங்க. உயர் பாதுகாப்பு வலையை நான் பேக்காட்ட மாட்டேன். நான் உங்களோட காணிகளை மெல்ல மெல்லமா விடுவேன். ஆனா எனக்கு தேவைன்னா உடனே பிடிப்பேன். நான் ராணுவ பிலமா இருக்கிறேன். அது உண்மையை காய்ச்சவர். அதே மாதிரி உங்களுக்கும் சொல்றோம், நீங்க எங்களை விடுங்கோ, அதான் விடுங்கோ. ஆனா குறுகிய காலத்துல ஆனா இல்லை என்றால், ஐயா ஐயா ஐயா, நீங்க சொல்லாவிட்டாலும் நாங்கள் ஒரு காலம் வச்சிருப்போம். பிறகு உங்களோட காரிகாலத்துக்கு முன்னால போராட்டத்தை செய்வோம். நிச்சயமா உண்மை தப்பாது. அது சாப்பிட நாங்க சாப்பாட்டுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
கதைக்கவே மாட்டேன். அப்ப ஒரு முடிவு சொல்ல மாட்டேன்.
நேர காங்கிரஸ்.